உண்ணாமுலை உமையாலொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொலவிடு கொம்பொடு தீண்டி தூமாமழை துருவன் மிசை சிறுநுண் துளி சிதற ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. பீலி மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூழும் மணி தரை மேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரண புகழே. உதிரும் மயிரிடுவெண்டலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலியுணலாகவும் எருதேறுவதல்லால் முதிரும் சடையிலவன் பிறை முடிமேல் குள அடிமேல் அதிரும் கழல் அடி கட்கிடம் அண்ணாமலை அதுவே. மரவஞ்சிலை தரளம் மிகு மணியும் துவல் அருவி அரவம் சயமுரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடையுளவம் புனல் உடனாவதும் ஓரார் குரவம் கமல் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்க்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் மிடருடையார் கமல் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்குரு நோயடையாவே. கரிகாலன குடற்கொல்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவெண்டலை உதையுண்டவையுருள எரியாடிய இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரல அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிரோ புலியதலாடையன் உமையம் சுதல் பொருட்டால் பிளிரோ குரல் மதவாரண வதனம் பிடித்துரித்து வெளிரோ பட விளையாடிய விகிர்த்தன்னிராவணனை அலரோ பட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. விளவார்கனி படனோரிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிச்சரணே. வேர்வம் துரமாசோ தர வெயில் நென்றுழல் வாரும் மார்பம் புதை மலை ஸ்ரீவர மறையா வருவாரும் ஆரம் பத்தமர் உரை கொல்லன்மென் அண்ணாமலை அண்ணல் கூர்வன் மழுபடையான் நல்ல கழல் சேர்வது குணமே. வெம்பொந்திய கதிரோன் ஒளி விலகம் விரிசாரல் அம்பும் தீமோவையிலைதவன் அண்ணாமலை அதனை கொம்பும் துவ குயிலோலுவ குளிர் காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே.